இதை பத்திலாம் சொல்லிட்டாங்க. இப்ப காய்கறி சாகுபடி பண்றது எத்தனை பேர் இருக்கீங்க? அவங்க வந்து வெளியில அவங்களே நீங்களே போய் நேரடியாக விற்கிறீங்களா, இல்ல மொத்தம் வியாபாரிட்ட கொடுத்துறீங்களா?
மொத்த
காய்கறி மட்டும் இல்லை, வாழை எல்லா பயிருமே வாழை
எல்லாம் மா மா எல்லாம் மா அங்கங்க மாந்தோப்பு.
எல்லாமே இல்ல வாழை போட்டவங்களா இருக்கட்டும், தென்னை போட்டவங்களா இருக்கட்டும், எல்லாமே. இப்போ நேரம் மேஜர் மேஜர் வந்து என்னன்னா நீங்களே வந்து என்னன்னா மொத்தமாக வியாபாரிகள்ட்ட வித்துறது தான் இருக்கு. இல்லை உங்களுக்கு கடை போடணுங்கிற ஐடியா ஏதாவது இருந்தது அப்படின்னா நாங்கள் வந்து என்னன்னா கும்பகோணம் உழவர் சந்தையில காய்கறி சாகுபடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னன்னா சிட்டாடங்கள் வண்டி வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா போதுமானது.
க்ளோஸாக எடுக்கணும்.
கடை வந்து என்னன்னா ஃப்ரீயாகவே தரோம் உங்களுக்கு. கடையில நீங்க உட்கார முடியல, எனக்கு வந்து என்னன்னா வேலை இருக்கு, நான் விவசாயம் பார்க்கணும், போகணும் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு பதில் வந்து என்னன்னா வேற ஒரு ஆளை கூட நியமிச்சிக்கலாம். வேற ஒரு ஆளை நியமிச்சுட்டு வந்து என்னன்னா முடிஞ்ச வரைக்கும் வே வேலை இல்லை வயல்ல வேலை இல்லாத நேரத்துல நீங்க உட்காந்துங்க, வேலை இருக்கிற நேரத்துல நீங்க அவங்கள கூட உட்கார வச்சு வியாபாரத்தை பார்த்துக்கலாம். வெளியில வந்து என்னன்னா இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு கிலோ இருபது ரூபா கொடுக்குறீங்க கத்திரிக்காய் அப்படின்னா அவங்க நம்மள்ட்ட திரும்ப வரும்போது வந்து என்னன்னா முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபான்னு வரும். இது ரெண்டும் இல்லாம முப்பது ரூபா விலைக்கு வந்து என்னன்னா நாங்களே ஒரு விலை நிர்ணயம் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு. இல்லை காய்கறி மீறுது போகுது வருதுன்னா அதை வச்சுட்டு வர்றதுக்கு இல்லை குளிர் இதில் வந்து என்னன்னா ஃப்ரிட்ஜ் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது, ஸ்டோரேஜ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதில் வந்து கூலிங்காக இருக்கணும்னா அதில் கூட வச்சுக்கிட்டு வந்து என்னென்னா பார்த்துட்டு வரதுக்குலாம் இருக்குது, செக்யூரிட்டி வரைக்கும் இருக்குது, உங்களுக்கு எல்லா வசதியும் இருக்குது. கடை வைக்கணும் அப்படிங்கிற ஐடியா யாருக்காவது இருந்தது அப்படின்னா போகும்போது நான் கடைசியாக நம்பர் தரேன் உங்களுக்கு. அவங்க வந்து என்னன்னா கொஞ்சம் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கடை வச்சு தரோம். அப்புறம் உளுந்து பயிர் ஏதாவது சாகுபடி ஏதாவது வச்சிருக்கீங்களா யாராவது? இல்லை இல்லை இல்லைன்னா அடுத்தடுத்து போயிட்டே இருக்கலாம்.
எல்லாம் மாந்தோப்புல போட முடியுங்க, மாந்தோப்புல போட முடியுங்க.
உளுந்து பயிர் இதெல்லாம் இல்லை.
போடல, அதில் போட முடியுங்க இன்டர்வியூ.
அப்படி ஒரு வேலை இருந்தது இல்லை உங்க இதுல யாராவது போட்டாங்கன்னா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, விலை ஆதார திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உளுந்து வந்து என்னன்னா ஒரு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உளுந்து என்ன ரேட்டுக்கு எடுத்தாங்கன்னு ஞாபகம் இருக்கா இருக்காது? திடீர்னு வந்து என்னன்னா ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா வந்துச்சுல்ல. ஆனா அதுக்கு முன்னாடி இடையில வந்து ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா உள்ள போயிட்டு இருந்துச்சுல்ல. ஏன் திடீர்னு இந்த ரேட்டுக்கு வந்துச்சு? கொரோனாவுக்கு முன்னாடி வந்து ஏன் திடீர்னு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேல எண்பது ரூபாய்க்கு மேல வரதுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா? சாகுபடி கம்மிங்கிறது இல்ல, நமக்கு பர்மாவில இருந்து இறக்குமதி எல்லாம் வேற ஆகுது. உளுந்து பச்சை பயிர்ல இருந்து இப்ப நீங்க வாங்குறீங்களா பச்சை பயிறு, நம்ம பச்சை பயிரோட பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கா? அது நம்மளதே கிடையாது, வெளியில இருந்து இறக்குமதி பண்ணதுதான் அது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா இப்ப டிபிசி இல்லைன்னா வந்து என்னன்னா உங்க நெல்லோட விலை எப்படி போகும், எப்படி அதிகமா போகும்? டிபிசி இல்லாம இப்போ உங்களுக்கு ரெண்டு போகம் டிபிசி திறந்துருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து என்னன்னா ஒரு போகம் மட்டும் தான் டிபிசி, மூணாம் போகம் டிபிசி கிடையாது. அப்ப நெல் எப்படி முடிச்சு உங்களுக்கு?
வியாபாரி வாங்கிட்டு
வியாபாரிகள்லாம் ஒரே ரேட்டு பேசிப்பாங்க, எண்ணூறு ரூபாய்க்கு மேல போவாத, எண்ணூறு எண்ணூத்தி பத்து இந்த ரேஞ்சில் எடுத்துக்கும் போய் பேசிப்பாங்க. யாரை கேட்டாலும் விலை போல இதான் ரேட்டுமாங்க, நீ நம்ம அந்த ரேட்டு தான் கொடுத்தாகணும். இப்ப டிபிசி திறந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு எடுக்கிறோங்கிறதுனால அதுக்கு குறைஞ்சு அவங்களால எடுக்க முடியாது இல்ல. அதே மாதிரிதான் இப்ப வந்து என்னன்னா கவர்மெண்ட் விலை ஆதார திட்டம்னு சொல்லிட்டு உளுந்துக்கும் பச்சை பயிருக்கும் கொண்டு வந்திருக்கு, தேங்காய்க்கும் கொண்டு வந்திருக்கு. தேங்காய் இருக்கிறவங்களும் காதுல வாங்கிங்க. உளுந்து வந்து என்னன்னா வருஷம் வருஷம் வந்து ரேட்டு மாறிட்டே இருக்கு. இப்ப நெல்லுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமா ரேட்டு ஏறிட்டே இருக்குல்ல. இப்ப என்ன ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டா மூட்டை?
மூவாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இதே மாதிரி இப்போ அடுத்த வருஷம் மாறுமா? அது மாதிரி வந்து என்னன்னா இதுக்கும் மாறிட்டே இருக்கு. லாஸ்ட் இயர் வந்து என்னன்னா அறுபத்தி எட்டு ரூபா வச்சிருக்காங்க உளுந்துக்கு. பச்சை பயிருக்கு வந்து என்னன்னா எழுபத்தி நாலு ரூபாயில இருக்கு. இதுக்கு கீழே போற மாதிரி இருந்தது அப்படின்னா வந்து என்னன்னா நீங்க எங்களுக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. நாங்களே உளுந்தும் பச்சை பயிரும் வந்து என்னன்னா எடுத்துக்கிறோம். தேங்காய் வந்து என்னன்னா இப்ப வந்து என்னன்னா தேங்காய் விலை இன்னைக்கு என்ன ரேட்டு போகுது?
இருபது இருபது
கிலோ அறுபத்தி ரெண்டு ரூபா போகுது. அப்படியே ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி என்ன ரேட்டு போணுச்சு?
வாங்கவே இல்லை. பத்து ரூபா கூட
ஒரு தேங்காய் பத்து ரூபாய்க்கு எடுக்கிறதுக்கு கூட ஆள் இல்லாம இருந்துச்சு. அந்த தேங்காயை வந்து என்னன்னா வெட்டி நல்லா ஞாபகத்துல வச்சுங்க. தேங்காயை வெட்டி வந்து என்னன்னா ரெண்டா காய போடணும். நீங்க வீட்டுல காய போடுற மாதிரி கொப்பரை போடுறதுக்கு வந்து என்ன பண்ணுவோம்னா கீனி கீனி வந்து என்னன்னா நிறைய ஒரே தடவை கீனியை திணி திணி கித்தா வந்து காய போடுவோம். அது மாதிரி இல்லாம தேங்காயை ரெண்டா காய போட்டு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா நூத்தி பன்னெண்டு ரூபா கிட்ட தரம் கிலோ. வெளியில கூட கொண்டு போய் வெளியில யாராவது போட்டிருப்பீங்க, வீட்டுல உள்ள தேங்காயை கொண்டு போய் வெளில போட்டிருப்பீங்க, என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க?
எண்பத்தஞ்சு தொண்ணூறு.
எழுபது ரூபா அறுபது ரூபா, இல்லைன்னா வந்து பூசணம் பூத்து போச்சு, இதாகி போச்சு, அதாகி போச்சு, ஏதாவது ஒன்று சொல்லி எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைச்ச வரைக்கும் ஐம்பது அறுபதுக்கு மேல போகாது. நாங்க நூத்தி பன்னெண்டு ரூபா வரைக்கும் எடுக்கிறோம். சிட்டாடங்கள் ஏதாவது ஒரு ஒரு ஏக்கருக்கு ஒன்றரை ஏக்கருக்கு வாங்குனீங்க அப்படின்னா போதுமானது. இரநூறு கிலோ இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் போடலாம். அதையும் வந்து என்னன்னா நம்ம இதுலயே எடுக்கணும். எங்க தரோம்னா வந்து நம்ம கும்பகோணம் கமிட்டி இருக்குல்ல, அங்கேயே கொடுக்கலாம். அதனால அதையும் ஞாபகம். இப்ப ரேட்டு அதிகமா இருக்கு, மறுபடியும் ரேட்டு குறையும் போது எல்லாரும் மறுபடியும் இந்த இதுக்கு வந்துருங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து என்னன்னா தேங்காய் ஏதாவது மொத்தமா இருக்கிறத ஏதாச்சும் விற்கணும் போகணும் வரணும் அப்படின்னா பண்ணை வாயில் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கோம். தேங்காய்னு இல்லை, நீங்க நெல்லாவே இருக்கட்டும், இல்லை உளுந்தாவே இருக்கட்டும், எந்த இதா இருக்கட்டும் வந்து என்னன்னா ஒரு ஒரு இடத்துல வந்து என்னன்னா ஒரு வியாபாரிக்கு நாலு வியாபாரியை விட்டு ஒரு பொருள் இருக்கு, இப்போ ஒரு கத்திரிக்காயே இருக்கு அப்படின்னா அதுல வந்து என்னன்னா ஒரே ஒரு வியாபாரி பார்த்துட்டு போய் அது கிலோ வந்து இருபது ரூபானா இருபது ரூபா தான். நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு நாலு வியாபாரியை பார்க்க விடுவோம். ஒருத்தர் இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தி எட்டு, முப்பத்தி ரெண்டு இப்படின்னு சொல்லும்போது யார் அதிக எவ்வளவு சொல்றாங்களோ முப்பத்தி ரெண்டுக்கு சொல்றாங்க அப்படின்னா அந்த விலைக்கு கொடுக்குற மாரி வந்து என்னன்னா பண்ணை வாயில் திட்டம்னு ஒன்று வச்சிருக்கோம். அதனால ஏதாவது தேங்காய் பறிக்கிற மாதிரி இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது வந்து என்னன்னா நாங்க உளுந்து போட்டிருக்கோம், இல்ல ஆஹ் சணப்பு கூட இருக்கு, இது மாதிரி எந்த இதா இருந்தாலும் சரி இருக்கு விற்கிறதுக்கு முன்னாடி ஏதாவதுன்னா நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல ரேட்டா இருந்துச்சுன்னா நாங்களே வித்து தரோம். இது வரைக்கும் வந்து என்னன்னா எங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து சொல்லிட்டான். இப்ப இதுக்கப்புறம் வந்து என்னன்னா மெயினா வந்து என்னன்னா இந்த மாவட்ட தொழில் மையம்னு ஒண்ணு இருக்கு, தெரியுமா பல பேருக்கு? அது முக்கியமானது. ஏன் இதுல இல்ல இப்போ ஒண்ணு நாளைக்கே வந்து போன் அடிக்க கூடாது. எனக்கு வந்து என்னன்னா இது வேணும் அது வேணும், எனக்கு டிராக்டர் வேணும், டிப்பர் வேணும், எனக்கு இந்த கடை வைக்கணும் அந்த கடை வைக்கணும் அப்படின்னு அடிக்க கூடாது. நீங்க